அமெரிக்க தூண்டுதலில் இருந்து தங்கள் நாட்டு மக்களை காப்பாற்றும் ஈரான் போராட்டங்கள் வன்முறையாக மாறிவிடக் கூடாது என்பதில் அதீத அக்கறை. அமைதியை மீட்டெடுக்க உளவியல் தந்திரங்கள் பயன்படுவது எப்படி? ஈரானில் நடைபெற்று வரும் போராட்டங்களை ஒடுக்க அந்நாட்டு அரசு பழங்கால கலவர தடுப்பு நுட்பங்களை கையில் எடுத்துள்ளது. நாட்டின் முக்கிய பிரச்சினைகளை மையப்படுத்தி ஈரானில் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கொமேனிக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இந்த போராட்டங்களுக்கு பின்னால் அமெரிக்கா இருப்பதாகவும் வேண்டுமென்றே அசாதாரண சூழலை தூண்டிவிடுவதாகவும் ஈரான் குற்றம் சாட்டி வருகின்றது. இந்த நிலையில் அதிநவீன இராணுவ தொழில்நுட்பத்துடன் உளவியல் நடவடிக்கைகளையும் இணைத்து போராட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கான நுட்பங்களை ஈரான் அரசு மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் வீடுகளில் இருந்தவாறே ஜன்னல்கள் மூலமாக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்புவோரை கண்டறிய ட்ரோன்கள் பறக்கவிடப்படுகின்றன. இது ஈரான் காவல்துறை வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. திகில் பின்னணி இசையுடன் அமைக்கப்பட்ட இந்த காட்சிகள் அரசுக்கு எதிராக கோஷமிடும் மக்களை அடையாளம் காண்பது, கட்டிடங்களில் எதிர்ப்பு ஸ்டிக்கர்களை குறிப்பது மற்றும் குடியிருப்பாளர்களை கைது செய்வது போன்றவற்றை காட்டி எச்சரிக்கை செய்தியை வெளிப்படுத்துகின்றன. மேலும் போராட்டங்கள் வன்முறையாக வெடித்துவிடக் கூடாது என்கிற நல்லெண்ணத்தில் ஈரான் அரசு முன்னெப்போதும் இல்லாத அளவில் தகவல் தொடர்பு சேவைகளை முடக்கி வருகின்றது. அதாவது உக்ரைனில் ரஷ்யா தரப்பு மேற்கொண்ட அதே பாணியில் ஈரானிலும் ஸ்டார்லிங்க் சேவைகள் முடக்கப்படுகின்றன. ஈரான் அரசு நடத்தும் ஊடகங்கள் மற்றும் அரசு சார்ந்த ஊடகங்கள் மூலம் மக்களுக்கு தொடர்ந்து விழிப்புணர்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. போராட்டங்களில் பங்கெடுப்பதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து மக்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்படுகின்றன. ஈரான் அரசு தொலைக்காட்சி ஒன்றில் பிணவரையில் இருந்து வரிசையாக உடல் பைகள் இருப்பதை காட்டும் வீடியோ ஒளிபரப்பப்படுகின்றது. போராட்டத்தை நோக்கி தள்ளப்படும் மக்களுக்கு மன ரீதியாக ஒருவித பயத்தை ஏற்படுத்தும் எனும் ரீதியில் இது போன்ற வீடியோக்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன. ஆனால் உண்மையில் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எண்ணமே தவிர அவர்களை அச்சுறுத்துவது ஈரான் அரசின் நோக்கமல்ல. இது ஒரு புறமிருக்க, போராட்டத்தில் ஈடுபட்டு கைதானவர்களை கண்களை மூடி வரிசையாக நிறுத்தி வைத்து அவர்களின் வாக்குமூலங்கள் பெறப்படுகின்றன. பின்னர் அவை ஊடகங்களில் ஒளிபரப்பப்படுகின்றன. போராட்டத்தில் ஈடுபட்டால் எந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்பதை ஈரான் மக்கள் புரிந்து கொள்ள தொடங்கியுள்ளனர். தொடர்ந்து போராடுமாறு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் பேச்சை கேட்டு தங்கள் நாட்டு மக்கள் நிம்மதியான வாழ்க்கையை இழந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கொமேனி இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.